சென்னையில் திடீரென்று உள்வாங்கிய சாலையால் தற்போது போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை அடையாறு பகுதியில் திடீரென்று உள்வாங்கிய சாலையால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடையாறு சிக்னல் அருகே இந்த சாலை உள்வாங்கி இருக்கிறது. அடையாறு சிக்னல் அருகே திடீரென்று சாலை உள்வாங்கியதால் தற்போது அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்தில் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் தடுப்புகள் அமைத்து போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். நாம் தற்போது நேரலில் பார்த்து வருகிறோம். சென்னையில் திடீரென்று உள்வாங்கிய சாலையால் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது தொடர்பான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். தற்போது சென்னையில திடீரென சாலை உள்வாங்கியதால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை அடையார் மண்டலம் மூ பதிமூன்றுக்கு உட்பட்ட இந்த சென்னை அடையார் சிக்னல் அருகே தற்போது பிரதான சாலை உள்வாங்கி இருக்கிறது. சம்பவ இடத்திற்கு தகவல் அறிந்து சென்ற சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஊழியர்களை கொண்டு தடுப்புகள் அமைத்து அந்த பள்ளத்தை சரி செய்யும் பணியில தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு பிரதான சாலை, அடையார் சிக்னல் என்றாலே ஒரு பிரதான சாலை. இந்த பிரதான சாலையில தற்போது சாலை உள்வாங்கி இருப்பதால் பெரும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தற்பொழுது போக்குவரத்து போலீசார்கள் உதவியுடன் அந்த பள்ளத்தை மூடி தடுப்புகள் அமைக்கப்பட்டு அந்த பணியில ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகள் வந்து பார்க்க முடிகிறது. இது திடீரென்று இந்த பள்ளம் எதனால் வந்திருக்குது? மெட்ரோ வாட்டர் பைப்பு லைன் வந்து எதனால் உடைப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா என பல்வேறு சந்தேகங்கள் அடிப்படையில தற்போது சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அந்த பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் அந்த அடையார் சிக்னல் அருகே இதை கடந்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் தற்போது அச்சத்துடனே கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சிறிய அளவு பள்ளம் தற்போது உதிர்ந்திருக்கக்கூடிய நிலையில இன்னும் அது கூட அந்த பள்ளத்திலிருந்து நீரானது கசிந்து கொண்டு இருக்கிறது. இதனால் வந்து பெரிய பள்ளம் இருப்பதற்கு முன்பதாக அங்க வந்து ஊழியர்கள் வந்து அந்த கருங்கற்களை கொண்டு வந்து அந்த பள்ளத்தில் மூடக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்க முடிகிறது. இதனால் வந்து வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வந்து முறையாக அந்த பள்ளத்தை வந்து சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே இது போன்ற ஒரு சாலையில வந்து கார் கவிழ்ந்து இருசக்கர வாகனங்கள் விழுந்து விபத்து ஏற்பட்டிருப்பதும் அதே போல சூழல் மீண்டும் இதே பகுதியில் நடக்கக்கூடாது என்பதற்காக மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் தற்போது வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை. தொடர்ந்து அங்க பாதுகாப்பு பணியில மாநகராட்சி அதிகாரிகளும் போக்குவரத்து போலீசாரும் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீகண்டர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.